ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி வந்து கடலப்பருப்பு தக்காளி வெங்காயம் போட்டு செய்கிற சட்னி செய்ய போகிறோம். அதுக்கு கொஞ்சம் முதல்ல எண்ணெய் ஊற்றிடணும். கடலப்பருப்பு எல்லாம் துவரம்பருப்பு போட்டுட்டேன். இப்போ பரவாயில்ல, அது போட்டால் கூட சட்னி நல்லாயிருக்கும். இப்போது நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக வறுத்த பின்னாடி இப்போ பொன்னிறமாக ஆயிடுச்சு. இப்போ நம்ம காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். கடலப்பருப்பு இப்போ காஞ்ச மிளகாவும் வறுப்பட்டுடுச்சு. இதை கூட வச்சுன்னு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். சப்பாத்தி கூட செஞ்சு சாப்பிடலாம். இப்போ அரைச்சிக்கணும், அதுக்கப்புறம் தாளிச்சிக்கலாம். இது இன்னும் கொஞ்சம் நல்லா தக்காளி வதங்கணும். ஏன்னா அப்படியே பச்சை அரைச்சோம்னா சீக்கிரம் கெட்டு போயிடும். அதனால் நல்லா கொஞ்சம் தக்காளி வதங்கிட்டு பின்னாடி நம்ம மிக்சியில் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம இறக்கி வச்சுக்கலாம். கடாயை நல்லா வதங்கிடுச்சு. இது ஆறின உடனே மிக்சியில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இதோட கொஞ்சம் புளி சேர்த்துக்கணும். புளி சேர்த்துனா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இல்லைன்னா தக்காளி புளிப்பும் பத்தாது இருக்குது, இருந்தாலும் கொஞ்சம் புளி போட்டோம்னா நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இது மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி இப்போ அந்த சட்னி அரைச்சி தாளிச்சிட்டோம். இப்போ தோசைக்கு வச்சு சாப்பிட போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ தோசை இது வந்து ஆந்திரா சட்னின்னு கூட சொல்லுவாங்க. எங்கள் வீடியோ கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க. Thank you. 10 dosa வச்சுன்னு சாப்பிட்டாலும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சட்னி உண்மையிலே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது.